வணக்கம். பிரிந்த நபர் ஒன்று சேர்றதுக்கு இது ரொம்ப பிரமாதமான பரிகாரங்க. இது மோகினியோட இன்னொரு அவதாரத்தை வச்சு நம்ம எந்திரத்து மூலயமா பண்ணுறது அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். குறிப்பிட்ட நபரோட ஃபோட்டோ இருந்தால் போதும். உங்களோட ஃபோட்டோவும் அவங்களோட ஃபோட்டோவை வச்சு நம்ம காம வசியமாக இருந்தாலும் பண்ணிடலாம், இல்லை திருமணம் பண்ணுற மாரியாக இருந்தாலும் பண்ணிடலாங்க. என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, சில பேருக்கு ஃபோட்டோ இருக்க மாட்டேங்குது, இவங்களோட ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது. அதனால் அவங்களோட பேர் சில டீட்டெயில் இருந்தால் போதும், சரிங்களா? ஃபோட்டோ இல்லைன்னு கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் வழி இருக்குது. ஒருத்தவங்க பிரிஞ்சு போயிட்டாங்கன்ட்டு லைஃபே வெறுத்து போயெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. வாழ போகிறது ஒரு முறை, எல்லாத்துக்கும் வழின்றது இருக்குது. கவலைப்படாமல் நிம்மதியாக இருங்க, சரிங்களா? vsiyam வந்து பண்ணிடலாம். இது வந்து பிரிந்தவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஒன்றா இருந்து பிரிஞ்சவங்களுக்கு மட்டும் இல்லை, புதுசாக ஒருத்தவங்களை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்கள லவ் பண்ண வைக்கணும், இல்லை அவங்கள திருமணம் பண்ண வைக்கணும், இல்லை அவங்கள காம வசியத்துக்கு கொண்டு வரணும், நீங்கள் சொல்கிறத கேட்க வைக்கணும்னாலும் அதுக்கேற்ற மாரி பண்ணிக்கலாம், சரிங்களா? எல்லா முறைக்கும் இதை பண்ணிடலாம். என்ன ஒரு விஷயம்னாக்கா, நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுக்கலாம், ஸ்ட்ரெஸ் ஆகிட்டுலாம் இருக்க வேணாம், சரிங்களா? கால் பண்ணுங்கள் vsiyam பண்ணணுன்னா. கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்புங்க. நன்றி.